திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகப்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதத்தை மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லவும். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு கச்சி ஏகம்பம். சமீபத்துல கும்பாபிஷேகமான அருமையான ஒரு தலம். நமக்கு பஞ்சபூத தலங்களிலே ஒரு தலமாக அது திகழும், பிருத்திவி தலமாக திகழும் என்பது சொல்லப்படுகிறது. கரையிலா, அதாவது கல்வியை கரையிலா காஞ்சி மாநகர் அப்படின்னு சொல்லப்படும். திருக்குறளுக்கு உரை எழுதிய பரிமேலழகர் இல்லையா, அவங்கெல்லாம் அந்த ஊரை சேர்ந்தவங்க தான் அப்படிங்கிறத பார்க்கும். ஆஹ் அதற்கு அடுத்தபடியாக ஆஹ் விழாவரா காஞ்சி அப்படின்னு எப்போதும் திருவிழாக்கள் மலிந்த ஒரு ஊராக அது போற்றப்படுகிறது. பெரும்பாணாற்றுப்படை, தண்டி அலங்காரம் போன்ற நூல்களும் இதை புகழுது. ஆஹ் பட்டுக்கு பிரசித்தமானதுங்கிறது நமக்கு தெரியும். சக்தி பீடங்கள்ல இது வந்து காமகோடி பீடத்தலமாக இருக்கிறது. காமாட்சி அம்பாள் அவளுடைய ஆலயம் காமக்கோட்டம் என்று சொல்லப்படுகிறது. சுவாமிகிட்ட ரெண்டு நாளி நெல்லை பெற்று முப்பத்தி ரெண்டு அறங்களையும் செய்து மிச்சம் வச்சாங்க நெல்லை. அந்த அம்பாள் இருந்த தலம். ஆஹ் கான் கந்தபுராணம் இல்லையா, அது தோன்றியது இந்த தலத்துலதான். கச்சியப்ப சிவாச்சாரியார் தொண்டு செய்து வந்தது குமரக்கோட்டம் முருகன் திருக்கோயில், அதுவும் இங்கதான் இருக்கு. அந்த கந்தபுராணம் அரங்கேற்றப்பட்ட மண்டபம் இன்னைக்கும் இந்த திருக்கோயில கச்சியப்பர் பெயர்ல நூலகமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஒரு பன்னெண்டு பேர் இந்த ஊருக்கு மேல் கொண்டு இருக்கு. சரி, அதாவது முக்தி தரக்கூடிய நகர் ஏழுல முக்கியமானது காஞ்சி என்றும் சொல்லப்படுகிறது. சோமாஸ்கந்த வடிவில அமைந்திருக்கிறது தலத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு. ஆஹ் அதாவது சுவாமி அம்பாள் நடுவுல முருகன் இருக்காங்க இல்லையா, அது வந்து சோமாஸ்கந்த வடிவமா இருக்கு. கச்சி ஏகம்பம், நடுவுல குமரக்கோட்டம், அப்புறம் இந்த பக்கம் காமக்கோட்டம், அது சோமாஸ்கந்த வடிவத்துல இருக்கும். அப்புறம் தீர்த்த சிறப்பு இங்க உண்டு. சர்வ தீர்த்தத்தோட சிறப்பு அறியாதார் யாருன்னே கேட்பாங்க. ஆஹ் தரையிடங்கொழும் பதிகளில் காஞ்சியந்தலம் அப்படின்னு கந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. சாக்கிய நாயனர் இல்லையா, கல்ல எரிஞ்சே வழிபட்டார்கள் அவரும், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், ஐயடிகள் காடவர் கோன் ஆகியோர் வாழ்ந்த தெய்வப்பதி. அது மட்டும் இல்லாம இந்த தலத்துல முதல்ல நமக்கு என்ன தெரியும், அம்பாள் வந்து மணல்ல லிங்கம் புடிச்சு பூஜை பண்ணாங்க அப்படின்னு தெரியும்.
அதுக்கப்புறம் அப்போ மலைமகள் வழிபட்டிருக்காங்கன்னு தெரியுது. அதுக்கு அடுத்தால அதான் ஏகம்பம்னு பார்க்கோம். திருமகள் அப்புறம் வாணி அவங்க எல்லாம் வழிபட்டது. காயாரோகணம், கச்சபேசம் என்றெல்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறது பார்க்கோம். ஆஹ் அது மட்டும் இல்லாம நம்முடைய பிரம்மன் பூசித்த வெள்ளைக்கம்பர், திருமால் பூசித்த கள்ளக்கம்பர், ருத்ரன் பூசித்த நல்ல கம்பர் எல்லோருமே அங்க இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கோம். கோயிலுக்கு கோயிலுக்குள்ள நான்கு பக்கங்களையும் வாலீசம், ரிஷபேஷம், சத்யநாதேசம், கச்சி மயானம் அப்படின்னு நாலு தலங்கள் இருக்கு. இந்த கச்சி மயானம்ங்கிறது மட்டும் ஒரு வைப்பு தலமாக போற்றப்படுகிறது. ஆஹ் அப்பர் சுவாமிகள் வந்து ஆறாம் திருமுறையில மைப்படிந்த கண்ணாளும் தானும் கச்சி மயானத்தான் அப்படின்னு பாடியிருப்பார். சரி, அதுக்கு அடுத்தால மயானம்னு வரக்கூடிய நாலு தலங்கள்ல இதுவும் ஒன்று. அதாவது கடவூர் மயானம், காளி மயானம், நாலூர் மயானம் மாதிரி. பங்குனி உத்திர பெருவிழா வந்து இந்த தலத்துல பிரதானமான விழாவாக இருக்குது. ரத சப்தமி அன்னைக்கு சூரிய ஒளி வந்து சுவாமி மேல படக்கூடிய ஒரு சிறப்பு உடைய தலம் என்றும் இந்த தலம் போற்றப்படுகிறது. சரி, அதற்கு அடுத்தாற் போல காஞ்சி புராணத்தை மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்தது இந்த தலத்துலதான். ஆஹ் இந்த காஞ்சி வந்து நிலமகளுக்கு உந்தி தானம் போன்றது அப்படின்னு புகழப்படுகிறது. ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல அந்த சிவஞான சுவாமிகள் காஞ்சி காஞ்சியில ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய பிள்ளையார் பாளையத்துல மண்டப தெருவிற்கு பக்கத்துல உள்ள திருவாவடுதுறை ஆதீன கிளை மடாலயத்துல தங்கிதான் அந்த காஞ்சி புராணத்தை அருளி செய்தார் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கிறோம். அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் அந்த தொண்டை மண்டல ஆதீன திருமடாலயமும் இந்த தலத்துல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் இந்த தலத்துல வந்து கைலாயநாதர் கோயில், ஆஹ் அது மாதிரி எண்ணற்ற கோயில்கள் இருக்கு. ஆனாலும் திரு ஏகம்பம், திரு மேற்றளி, ஓணகாந்தன் தளி, கச்சிநெறி காரைக்காடு, அநேக தங்காவதம் இது மட்டும்தான் பாடல் பெற்ற தலங்களாக சொல்லப்பட்டிருக்கு. பெரிய கோயில்னு சொல்லியாச்சுனாலே ஏகாம்பரநாதர் திருக்கோயில தான். கச்சி திரு ஏகம்பம் சொன்னோம்ல, அதுதான். அது வந்து திரு ஏகம்பம், திரு கச்சி ஏகம்பம், ஏகாம்பரநாதர் திருக்கோயிலும் பலவாறு அழைக்கப்படுகிறது. மணிவாசக பெருமான் வந்து இந்த கோயிலை வந்து கச்சி திரு ஏகம்பன் செம்பொற் கோயில்னு பாடியிருப்பாரு. அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காரு. பட்டினத்தார் வந்து திரு ஏகம்பமுடையார் திரு அந்தாதி பாடியிருக்காரு. ஆஹ் கந்த புராணமும் இந்த தலத்தோட சிறப்பு, அதாவது மூர்த்தி, தலம், தீர்த்தம் எல்லாத்தையுமே அழகா எடுத்து சொல்லியிருக்கோம். பன்னெண்டு திருமுறைகள்ல பல இடங்கள்லையும் பேசப்பட்டிருக்கு. சுவாமி திருநாமங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, திரு ஏகம்பர், ஏகாம்பரநாதர், ஏகாம்பரேஸ்வரர் என்றெல்லாம். அம்பாள் வந்து ஏலவார் குழலி.
தல விருஷம் வந்து மாமரம். தீர்த்தம் வந்து சிவகங்கை தீர்த்தம் இல்லையா? நம்ம அந்த மூலவர் வந்து மணலால செய்யப்பட்ட லிங்கம். அப்புறம் நமக்கு தெரியும், அம்பாள் வந்து பூஜை பண்ணும்போது சுவாமியை வெள்ளத்தை வர வைக்கும் போது அவ தழுவிக்கிடுவா. அவளோட முளைத்தழும்பு அந்த சுவாமி மேல இருக்கும். சுவாமிக்கு தழுவு குழைந்த பெருமான் இது எழ்கலின்றின்னு இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமி பாடல் வந்து இதை அழகா எடுத்து காட்டியிருக்கு. சரி, ஆம்பரம் அப்படின்னா மாமரம்னு அர்த்தம். ஆஹ் ஏகாம்பரம்னு சொல்றோம் இல்லையா, அதனால அது மாவின் கீழ் அரையர்னு ஒரு தனி பாடல்லையும் சொல்லப்பட்டிருக்கு. கம்பர்னாலும் இவரைத்தான் குறிக்கும், சுவாமியைத்தான் குறிக்கும். ஊர் பேரு கச்சி, ஆஹ் கோயில் பேரு ஏகம். ஊரை காஞ்சின்னு சொல்ற வழக்கமும் இருக்கு. சரி, அதுக்கு அடுத்தால இந்த கோயிலோட நுழைவு வாயில விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் இடம் மாறி காட்சி தர்றாங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தபடியாக வாகன மண்டபம் இருக்கு, அதுக்கு சரபேச மண்டபம்னு பேரு. ஆஹ் அதற்கு அடுத்தால போல அந்த விகட சக்கர விநாயகர் இருக்கிறாரு. அதற்கு அடுத்தால, அதாவது அவரோட வரலாறு நமக்கு தெரிந்ததுதான், ஏற்கனவே நம்ம சிந்திச்சிருக்கோம். அந்த சலந்தரனை அழிக்க திருமால் இறைவனை வேண்டி பெற்ற சக்கராயுதத்தை வீரபத்திரன் மேல ஏவிய போது அவர் அணிந்திருந்த வெண்டலை மாலையில உள்ள ஒரு தலை அதை விழுங்கிட்டது. திருமால் பெரிதும் வருந்த விஸ்வக்சேனர் வீரபத்திரனுடன் சென்று வேண்டி அவர் சொன்னவாறு பிரம்ம கபாலம் சிரிக்கும் வகையில விகட கூத்து ஆடுறாரு விநாயகர். அந்த கூத்தை கண்டு பிரம்ம கபாலம் சிரிக்க சக்கரப்படை கீழே விழுந்தது. அருகில் இருந்த விநாயகர் அதை விரைந்து எடுத்துக்கொண்டு மறுமுறையும் விகட கூத்து ஆடுமாறு படிக்க அவரும் அவ்வாறு ஆட ஆடுறது வந்து இவர் திருமால் ஆஹ் மகிழ்ந்து விநாயகரும் சக்கரப்படையை தந்தார் அப்படிங்கிறத பார்க்கும். அந்த அந்த இதை எடுத்து வச்சுக்கிட்டதுனால அஹ் விகட கூத்து விரும்பினதுனால விகட சக்கர விநாயகர்னு இவருக்கு பேர் வந்துச்சு. ஆடுனது திருமால் தான். ஆஹ் விநாயகரை வணங்கி கோபுரவாசலை கடந்து உள்ள போறோம். ஆஹ் அதுக்கப்புறம் கோயிலுக்கு முன்பு வந்து கச்சி மயானம் போல, அது வைப்புத்தலம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் தீர்த்தங்கள், நிறைய தீர்த்தங்கள் வந்து இங்க இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் பவித்ர உற்சவ மண்டபமும் இங்க இருக்குது. ஆஹ் பிரளயகால சக்தி அதோட சன்னதி இருக்குது. ஈறு சேர் பொழுதினும் இறுதியின்றியே காத்து காஞ்சியை மாறிலாது இருந்துகின்ற அம்மை அப்படின்னு சொல்லுது. அதாவது என்ன வந்தாலும் இவளுக்கு மட்டும் முடிவு, பிரளய காலத்துல அவ இருப்பா அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சபாநாயகர் மண்டபம் இருக்குது. அப்புறம் நிறைய உற்சவ திருமேனிகள், அதாவது உமா மகேஸ்வரர், சந்திரசேகர்லாம் நமக்கு தெரியும், ஸ்ரீகண்ட சிவாச்சாரியார் அவங்களுக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். பஞ்சமுக விநாயகர் இருக்காரு. ஆஹ் அதுக்கு அடுத்தால மாதவ சிவஞான சுவாமிகள் வந்து இதை சொல்லும் பொழுது மறுமலர் தனி மானே சொல்லியிருப்பாரு. இது வந்து ஒரு சிறப்பு இந்த இருக்க மாமரம் வந்து அப்படிங்கிறது. அப்புறம் அந்த பீடத்துக்கு அடியில பஞ்சாக்னி தபம் இல்லையா, ஆஹ் அம்பாளையும் சுவாமியும் தரிசனம் பண்ணிட்டு லிங்கோத்பவ வரலாறு, அந்த அம்பாள் தழுவக்கூடிய கோலம் இதெல்லாம் பார்த்துட்டு ஆஹ் நல்ல திருமணம் அப்புறம் புத்திர பேரு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தலமாக இது சொல்லப்படுது. வேதமே நாலு மரமா இருக்கு. அதனால நான்கு வகையா நாலு கிளை நாலு கிளையிலையும் நாலு வேதமா இருக்கிறதுனால அந்த கனிகளும் அந்த சுவையில வேறுபாடு தெரியும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அப்புறம் சரி, அப்புறம் சகசிரலிங்க சன்னதியும் இருக்குது. அம்பாள் அழகான நின்ற திருக்கோலத்துல இருக்கிறாங்க. ஆஹ் மாவடி வைகும் செவ்வாழாக குமரக்கோட்டத்துல முருகப்பெருமான் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். நடராஜர் சபை இருக்குது. ஆஹ் அது போல அந்த மூன்று கம்பர்களை பார்த்தோம் இல்லையா, வெள்ளக்கம்பர், கள்ளக்கம்பர், நல்ல கம்பர். ஏகம்பர் சுவாமி அம்பாள் வழிபட்டது. இது தெய்வீக லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது அம்பாள் வழிபட்டதுனால. சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் அழகா பங்குனி உத்திர பெருவிழாவுல பதினாலு நாள் நடைபெறும். அறுபத்தி மூவரும் அழகா ஆறாவது நாள் வந்து அஹ் இரவுல வெள்ளி தேர்காட்சியும் நடைபெறும், அவங்களும் வருவாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பதாம் நாள் விழா நடைபெறும் போது மாவடி சேவையும், பன்னெண்டாவது நாள் வந்து பஞ்சமூர்த்தி புறப்பாடு சிறப்பா இருக்கும். பதினான்காவது நாள் வந்து திருப்பனந்தாள் காசி மடத்தின் சார்பில் நடைபெறும் திருமுறை பெருவிழா சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனி திருமஞ்சனம், ஆடி பூரம், நவராத்திரி, அன்னாபிஷேகம் எல்லாமே சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போது ஆஹ் பதிகத்தை வரலாறை பார்க்கலாம். எல்லா உலகும் உய்ய பிறர்க்கு அரும்பேறு பெற்றருளும் பிள்ளையார் மறப்பதற்கரிய காதலோடு வந்து எய்தி மகிழ்ந்து உறைவாராய் அறப்பெரும் செல்வ காமக்கோட்டம் அமர்ந்த செழுஞ்சுடரை ஒருபோதும் தப்பாதே உள்ளுருகி சேவடியில் பணிந்து இசை திருப்பதிகத்தொடை பல புனைந்தார். அவற்றுள் ஒன்று இந்த திரு இருக்குக்குறள் அப்படின்னு சொல்லப்படுது. வடமொழி வேதத்துல உள்ள இருக்குகளை போல தமிழ்ல அமைந்திருக்கிறதுனால திரு இருக்குக்குறள்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல் பாடல் கருவார் கச்சி திரு ஏகம்பத்து ஒருவா என்ன மறுவா வினையேன்னு சொல்றார். அதாவது எல்லாவற்றுக்கும் கருப்பொருளாக விளங்கக்கூடிய கச்சி ஏகம்பத்துல இருக்கக்கூடிய ஒன் ஒரு இல்லையா, ஒருனா ஒப்பற்றன்னு அர்த்தம், ஒருவானா ஒப்பற்ற சிவபெருமானே அப்படின்னு அவரை யாரெல்லாம் போற்றி வணங்குகின்றார்களோ அவங்களை வினை வந்து சாராது அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. ஒருவன் என்னும் ஒருவன் காண்கன்னு திருவாசகத்துல சொன்னபடி வாழ வேண்டும். கரு அப்படிங்கிறது கர்ப்பத்தை குறிக்கிறது இல்லையா, எல்லாத்துக்கும் அவர்தான் கருவாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு சொல்லப்படுகிறது. ஆஹ் ஏக ஆம்பரம்ங்கிறது ஏகம்பம் அப்படின்னு மருவி இருக்கு. சரி, ஒற்றை மாமரத்தின் அடின்னு அதுக்கு பொருள். சரி, அது கோயிலோட பேரை குறிக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இனி இரண்டாவது பாடல், மதியார் கச்சி நதி ஏகம்பம் விதியால் ஏத்த பதியாவாரேற்று. மதி தவளக்கூடிய மாடங்கள், அதாவது சந்திரன் தவளக்கூடிய மாடங்கள், அவ்வளவு தூரம் உயர்ந்த மாடங்கள், அதை உடைய கட்சியில கம்பா நதிக்கரையில ஆஹ் இருக்கக்கூடிய திரு ஏகம்பத்தை விதியால், அதாவது சிவாகம விதிப்படி யாரெல்லாம் போற்றி வணங்குகின்றார்களோ அவங்கெல்லாம் சிவகணங்களுக்கு தலைமையாக விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரியாக அஹ் மதியார் அப்படின்னு கட்சிங்கிறதுக்கு சிவஞானம் பெருக்கும் தன்மையில அப்படின்னு ஒரு பொருளும் எடுத்துக்கிடலாம். சுவாமியை ஏத்தி வழிபடக்கூடிய ஞானத்தை பெற்று விளங்குதல் அப்படிங்கிற ஒரு பொருளும் அதுக்கு எடுத்துக்கொள்ளலாம். மதிங்கிறது ரெண்டையும் குறிக்கும். இனி மூன்றாவது பாடல், கலியா கச்சி மலி ஏகம்பம் பலியால் போற்ற நலியா வினையே அப்படிங்கிறது பாடல். விழாக்கள் மலிந்து இல்லையா, மலி ஏகம்பம்ங்கிறது விழாக்கள். அதான் நம்ம பார்த்தோம்ல, எப்போதும் விழா நடந்துகிட்டே இருக்கணும். ஆக ஆரவாரத்தோட எப்போதும் விளங்கக்கூடிய அந்த கட்சியில வீட்டிருக்கக்கூடிய ஏகாம்பரநாதரை பலி அப்படிங்கிறது பூஜைக்குரிய பொருட்களை குறிக்குது. ஆஹ் அவருக்கு தரக்கூடிய, அவருக்கு காணிக்கையா நம்ம ஒப்படைக்கக்கூடிய பூஜைக்குள்ள பொருட்கள். அதனால அதை எல்லாம் கொண்டு அவரை பூஜை செய்து போற்றி வழிபட்டால் நலியா வினையே இல்லையா. நலிதல் அப்படின்னா வருந்துதல். அப்ப நலியானா வருத்தாது, வினைகள் வந்து நம்மளை வருத்தாது, நமக்கு துன்பம் இருக்காது, வினைகளால் வரக்கூடிய துன்பங்கள் இருக்காது என்று சொல்லப்பட்டிருக்கு. கலியார் அப்படின்னா நல்ல ஓசைகள் மிகுந்த, அந்த திருவிழா நடக்கும்போது எப்படி இருக்கும், வாத்தியங்களோட ஒலி, திருமுறைகளோட ஒலி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நமக்கு அழகா எடுத்து காமிச்சிருக்கு. ஆஹ் நமக்கு இந்த ஆஹ் இது எல்லாருமே இந்த தலத்தோட சிறப்பை வந்து நமக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் நம்முடைய திருக்குறுப்பு தொண்ட நாயனார் புராணத்துல சேக்கிழார் பெருமான் வந்து வண்டுவார் குழல் மலைமகள் கமலவதனம் நோக்கி அம்மலர்கண் நெற்றியின் மேல் முண்ட நீற்ற நின் பூசனை என்றும் முடிவதில்லை நம்பால் என்று மொழிய அப்படின்னு அழகா சொல்லியிருப்பார். உம் அந்த கருத்தையும் நம்ம இங்க அசை போட்டுக் கொள்ளலாம். எப்போதும், அதாவது அம்பாட்ட சொல்றாரு, எப்போதும் உன் பூஜை இங்க நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னதாக நமக்கு வருது. அது மாதிரி அந்த பெருமானுக்கு தொண்டாற்றும் போது அவருடைய திருநாமத்தை அஹ் கணித்தல், ஓதிக்கொண்டே இருக்கலாம், திருமுறைகளை ஓதலாம் இல்லையா. தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி அழகா நம்ம வந்து பொற்சுண்ணம் இடித்தோம் அப்படின்னு மணிவாசக பெருமான் சொல்லியிருப்பாரு. மற்றொரு இடத்துல அதே ப இதுல பதிகத்துல வந்து செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திரு ஏகம்பம் அஹ் ஏகம்பன் செம்பொற் கோயில் பாடி முருவர் செவ்வாயினீர் முக்கண் அப்பர்க்கு ஆடப்பொற் சுண்ணம் இடித்து நாமேன்னு சொல்லியிருப்பார். ஆஹ் இந்த மாதிரி திருத்தொண்டெல்லாம் செஞ்சா நம்ம வினைகள் நீங்குங்கிறதுக்கு மணிவாசக பெருமான் நமக்கு அதை அழகா எடுத்து காட்டியிருப்பார். அதை இங்க பொருத்தி பார்த்து கொள்ளலாம். நான்காவது பாடல், வரமார் கச்சி புறமே கம்பம் பரவா ஏத்த விரவா வினையேன்னு அழகா சொல்லியிருக்கார். வரம்.
அவர் தன்னை யாரெல்லாம் போற்றி வழிபடுகிறார்களோ அந்த அன்பர்களுக்கெல்லாம் வேண்டிய வரங்களை நல்கக்கூடிய தெய்வத்தன்மை வாய்ந்த திருத்தலம் தான் கச்சி ஏகம்பம் என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம். அந்த தலத்துல திரு ஏகம்ப பெருமானை வணங்கி போற்றினால் வினைகள் தொடராது. எந்த வினைகள் தொடராது? நாம செய்த வினைகள் மூன்றாக இருக்கிறது, நமக்கு தெரியும். சஞ்சிதம், பிராரத்தம், ஆகாமியம் என்று. அப்போ இந்த மூணு என்ன செய்து ஆன்மாவோடு பற்றி நின்று வருத்துது. இந்த பிறவியில கன்ம பூமியாகிய இந்த மண்ணுலகில நுகர்ந்தது போக எஞ்சிய வினைய நம்ம கண்டிப்பா மறுமை அடுத்த பிறவியில நுகர்தல்ங்கிறது விதி. ஆனா சுவாமிய வழிபட்டால் வினைகள்லாம் இந்த பிறவியிலே நீங்கிருங்கிறது தெள்ள தெளிவா இதுல எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அதைத்தான் அழகா அந்த பொற்சுண்ணம் இடிக்கிற அந்த பாட்டுல ஒரு பாட்டுல சொல்லியிருப்பாரு. உம் செம்பொற் கோயில் கச்சி ஏகம்பன் செம்பொற் கோயில் பாடி பாச வினையை பறித்து என்று சொல்லியிருப்பார் இல்லையா? அப்ப விரவா அப்படின்னா தொடராதுன்னு அர்த்தம் இல்லையா? வினைகள் வந்து நம்மை தொடராது அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு வினைக்கும் தொடர்பே இல்லை சுவாமி கூட இருக்கிறதுனால. அதனால அழகா அவரை பரவி வழிபட வேண்டும், பாடி வழிபட வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு அழகா உணர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளலாம். சரி, விதி ஏதோ இருந்தாலும் வழிபாட்டால நமக்கு மாறுபாடு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பிறவிக்கு வராம தப்பிக்கலாம் அப்படிங்கிறது. இனி ஐந்தாம் பாடல். படமார் கச்சி இடம் ஏகம்பத்து உடையாய் என்ன அடையா வினையே இல்லையா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நல்ல சித்திர வேலைப்பாடுகளை உடைய அழகான கட்சியை இடமாக கொண்டு திரு ஏகம்பத்துல இருக்கக்கூடிய இறைவன் அவர் யாரு? எங்கள் தலைவன் இல்லையா? உடையாய் அப்படின்னா யாரு? தலைவன் அர்த்தம். எங்கள் தலைவனேன்னு போற்றுனா அடையா வினை, வினை நம்ம கிட்ட வந்து கூடாது, சேராது என்று அழகா எடுத்து சொல்லியிருக்கார். சரி, இனி அதற்கு அடுத்த பாடல். நலமார் கச்சி நில ஏகம்பம் குலவா ஏத்த கலவா வினையே இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நலம் தரக்கூடிய இந்த கச்சி நகர்ல விளங்கக்கூடிய திரு ஏகம்பத்தை அன்பால் அகமகிழ்ந்து போற்றி வணங்க அந்த வினையானது நெருங்காது. கலவான்னு கொடுத்தாச்சு இல்லையா? அப்ப நீங்கும், நம்மளோட சேராது அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ தாமரை இலையில நீர் ஒட்டாதது மாதிரி இந்த பிறவியில இருக்கக்கூடிய ஆகாமியமானது நம்மளை பற்றாம விலகியும், பிராரத்த வினை வந்து நமக்கு துன்பத்தை தராம நழுவியும், சஞ்சிதம் வந்து அப்படியே மறைந்தும் ஏகும். ஏன்னா சுவாமியுடைய கருணையினால அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்க. அப்ப நிச்சயமா நமக்கு முக்தி கிடைக்கும் இல்லையா அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, அடுத்து ஆஹ் ஏழாவது பாடல், கரியின் உரியன் திரு ஏகம்பன் பெரிய புறமூன்று எரி செய்தானே அப்படிங்கிறது. ஆஹ் அதாவது அவர் முப்புறத்தை எரிச்சாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு வரலாறு. காஞ்சி புராணத்தை சிவஞான சுவாமிகள் ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த பொன் வெள்ளி இரும்பு கோட்டைகள் சுவாமியை மதிக்காதவர்கள் ஆனா அடியார்களா இருந்தாங்க. அப்ப அதை அழிக்கிறதுக்காக தான் நாரதரையும் ஆஹ் திருமலையும் அனுப்பி, அப்ப அவங்க வந்து பௌத்த சமயத்த கொள்கைகள் எல்லாம் அங்க போய் ஆஹ் ஆதிபுத்தராக இருந்து பரப்ப, அதனால அவங்க வந்து சுவாமிய வழிபடாம ஆஹ் அந்த வழிபாட்டை விட்டு, அதாவது வினை கிடையாது மறுபிறவி கிடையாதுங்கிறதுனால நிறைய பாவங்களை செய்து, அதுக்கப்புறம் சுவாமி ஒரு சிரிப்பு தான் சிரிச்சாரு, எல்லாம் அழிஞ்சு போச்சு. ஆனா அந்த முப்புறத்தை எரிச்சாருங்கிற பெருமானுடைய பேராற்றலை அஹ் அந்த திரு ஏகம்பன் தலத்தின் மேலதான் ஏத்தி பாடியிருப்பாரு. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பெற என்று மணிவாசக பெருமான அழகா எடுத்து சொல்லியிருக்கிறத நம்ம இந்த இடத்துல நினைந்து பார்த்து கொள்ளலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் எட்டாவது பாடல், இலங்கை அரசை துலங்க ஊன்றும் நலங்கொள் கம்பன் இலங்கு சரணே அப்படிங்கிறது பாடல். ஆஹ் இலங்கைக்கு மன்னனான ராவணனை கைலை மலைக்கு கீழே நெறியும்படியாக கால் பெருவிரலை ஊன்றி அவனோட நலத்தை அழித்த, இல்லையா, அவனுடைய அஹ் நலத்தை அழித்த திரு ஏகம்பன் திருவடியை சரணடைன இலங்கு சரணே, அதுதான் நமக்கு அடைக்கலம், அதுதான் அதுதான் நமக்கு ஒளிமிக்க வாழ்வு தரும் அப்படின்ட்டு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. துலங்க இல்லையா அப்படிங்கிறது ஆஹ் அவருடைய வழி இது அப்படின்னு அனைவருக்கும் தெரியும்படியாக ஆஹ் அழகா விளங்கும்படியாக செஞ்சது. அப்புறம் கம்பன்கிறது ஏகம்பன்கிறதோட ஆஹ் ஒரு புடை பெயராக இருக்கு அப்படிங்கிறதையும் நாம பார்த்துக்கிட்டோம். திருநாவுக்கரசு பெருமான் வந்து ஆஹ் அந்த ராவணன் வந்து சுவாமி வந்து அந்த கைலை மலையில அதுக்கு கீழே அவனை வச்சு அப்படியே அடர்த்துவார் இல்லையா, அப்படி நெரிக்கும் போது அவன் என்ன சொல்லி கத்துனான் அப்படிங்கிறத ஒரு பாடல்ல சொல்லியிருப்பார். ஆஹ் அழகா அந்த பாடலை பார்க்கலாம். இலங்கை வேந்தன் ராவணன் சென்று தன் விலங்கலை எடுக்க அவ்விரல் ஊன்றலும் கலங்கி கச்சி ஏகம்பவோ என்றலும் நலங்கொள் செலவழித்தான் எங்கள் நாதனின் ஐந்தாம் திருமுறையில அழகா பாடியிருப்பாரு. கச்சி ஏகம்பவோன்னு தான் அவன் அலறி இருக்கான் அப்படின்ட்டு அவர் பாடியிருக்காரு நாவுக்கரசு பெருந்தகை. சரியாக அது ஒரு ஒரு நல்ல நமக்கு அந்த தலத்துக்குள்ள சிறப்பை மேலும் எடுத்து தரக்கூடிய ஒரு செய்தியாக அது இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இனி ஒன்பதாவது பாடல், மறையோன் அறியும் அறியா அனலன் நெறியேகம்பம் குறியால் தொடுமே அப்படின்ட்டு.
அதாவது பிரம்மன் மறையோன்னா அவனும் அரிங்கிறது திருமால், ரெண்டு பேரும் அறிய முடியாதவாறு அனல நெருப்பு திரட்சியாக தீத்திரளாக இருக்கக்கூடிய சிவபெருமான். இப்பதானே கார்த்திகை தீபம் பார்த்தோம் நம்ம எல்லாரும், சாமி ஜோதி சொரூபமா இருந்தது. அந்த பரம்பொருளாகிய அந்த பெருமானையே தொழுகின்ற மாண்பை நோக்கமாக கொண்டு இல்லையா, அஹ் நெஞ்சே நீ வழிபடு அப்படின்னு நமக்கு ஒரு அஹ் ஒரு அறிவுரை சொல்லுகிறார். ஈசனே நெறியாகவும் போற்றி தொழக்கூடிய குறியாகவும் இருப்பார் அப்படிங்கிறத நமக்கு அழகாக நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. சரிதானே? ஆஹ் நமக்கு பல இடங்கள்ல நம்ம பாக்குறோம், ஆஹ் சுவாமி வந்து நெறியாகவும் ஆஹ் குறியாகவும் இருப்பார் அப்படின்ட்டு. இப்ப உதாரணமா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து மழபாடி தலத்துல ஒன்பதாவது பாடல்ல நெறியே நெறியேங்கிறது இந்த பாடலையும் கையாளப்பட்ட சொற்றொடர். நின்மலனே நெடுமால் அயன் போற்றி செய்யும் குறியே நீர்மையன். இதே மாதிரி திருமாலும் அயனும் வணங்கக்கூடிய செய்தி அதுல வந்திருக்கு. திருப்பி குறியேன்னு சொல்லியிருக்கார். நீர்மையனே கொடியேர் உடையாள் ஆஹ் தலைவா அப்படின்னு அழகா பாடியிருப்பார். இப்ப நெறிங்கிறது ஒழுக்கத்தை, ஞான வழிய, பாதையை காட்டுது. குறிங்கிறது வணங்கப்படக்கூடிய பொருள். இந்த இடத்துல பொதுவா நம்ம வந்து குறிக்கோள் அல்லது நோக்கம்னு சொல்லுவோம். ஆனா இங்க வந்து வணங்கப்படக்கூடிய பொருள் குறி அப்படிங்கிறது அப்படிங்கிறத அழகா நமக்கு அவர் எடுத்து காட்டியிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல பத்தாவது பாடல், பரியார் தேரர் நெறியில் கச்சி செறிகொள் கம்பம் குறுகுவோமே அப்படின்னு சொல்றது. அதாவது தேரர்னா யாரு? ஆஹ் பௌத்தர்கள். தலைமறையிறை பறிக்காத பௌத்தர்கள்னு சொல்லும் போது அதை பறித்த சமணர்கள் இல்லையா? அவங்க சொல்லக்கூடிய நெறியில அமையாமல் கட்சியில ஆஹ் ஞானம் பெருகும் கூடிய ஏகம்பநாதரோட திருக்கோயிலை அடைந்து வழிபடுவோம் அப்படி அந்த நெறியெல்லாம் நெறிய சொல்லித்தர அவங்களோட பின்பற்றக்கூடாது என்று வழக்கம் போல் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார். பரியா தேரர் இல்லையா, அந்த அப்படிங்கிறது அந்த தலைமையிரை பரியாத பௌத்தர்கள் இல்லையா அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்லியிருக்கு. அடுத்து நிறைவு பாடல், கொச்சை வேந்தன் கச்சி ஏகம்பம், ஆஹ் மன்னிக்கணும், கச்சி கம்பம் மெச்சும் சொல்லை நச்சும் புகழே அப்படிங்கிறது பாடல். கொச்சை வயங்கிறது சீகாழியுடைய பன்னெண்டு திருநாமங்கள்ல ஒண்ணு. அந்த பெயரையுடைய சீகாழியில் அவதரித்த ஞான சம்பந்தர் திரு கச்சி ஏகம்பத்தை போற்றி, அது அதான் மெச்சும் சொல் அப்படிங்கிறது போற்றி பாடிய இந்த பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ அவங்க நிலைத்த புகழோடு, அதான் நச்சும் புகழே அப்படின்னா புகழ்ங்கிறது உபலட்சணமும் அது எல்லாத்தையுமே குறிக்கும் இல்லையா அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்போ நிச்சயமாக இந்த பதிகத்தை பாராயணம் செய்ய வந்தால் புகழ் வந்து அடையும், மேன்மைகள் வந்து அடையும் என்று நிலைத்த புகழோடு, அதாவது காரணமில்லாத புகழாக இல்லாம அந்த புகழ் வந்து ஒரு நிலைத்த புகழாக இருக்கும் என்பது நமக்கு உணர்த்தப்பட்டுள்ளது.
ஆஹ் இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்து திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை அழகாக பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையச் செல்வர்கள், செவிமடுப்பவர்கள் ஆகியோருக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.